இன்றைக்கு 2025 ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:02. சப்தமி தேதி மதியம் பிற்பகல் 3:02. அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம் பின் அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். மேஷ லக்னம். நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் காலை 08:14 am. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 முதல் 2:30 மணி வரை. சுபஹோரைகள் காலை 7 முதல் 10 மணி வரை, 11 முதல் 12 மணி வரை, மதியம் 2 முதல் 4:30 மணி வரை, மாலை 6 முதல் 7 மணி மற்றும் இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. செய்யக்கூடியவை வீட்டு மராமத்து, கல்வி, முன்னோர்கள் வழிபாடு, சமரசம், கடன்களை தீர்த்தல், புனித பயணங்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணங்கள் மற்றும் சந்திப்புகள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷமார்வம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் நட்பு, கடகம் பாசம், சிம்மம் பரிவு, கன்னி சோர்வு, துலாம் கவலை, விருச்சிகம் லாபம், தனுசு போட்டி, மகரம் தனம், கும்பம் நிம்மதி, மீனம் நலம். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் காயத்ரி. ஓம் பைரவாய வித்மஹே ஆகர்ஷணாய தீமஹி தன்னோ சொர்ண பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ பைரவி காயத்ரி. ஓம் திரிபுராயை ச வித்மஹே பைரவியை ச தீமஹி தன்னோ பைரவி பிரசோதயாத்.